Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவு நான் எதை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, வரலட்சுமி விரதத்தை பற்றிய வீடியோ பதிவு தான் இது. ஏற்கனவே வரலட்சுமி விரதம் எப்படி கடைபிடிக்கணும், கலசம் எப்படி அமைக்கணும், அம்பாளை எப்படி வீட்டுக்கு அழைக்கிறது, இப்படி ஃபுல் டீட்டெயில்டு வீடியோவாக நான் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதை பார்க்காதவங்க போய் பார்த்து நிறைய விஷயம் அதில் இருக்குது, நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முழுசாக ஒரு விரதம் நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னாக்கா அதை பற்றிய ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்துட்டு அதை பற்றின ஒரு விஷயத்த நம்ம முழுசாக தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பூஜையை நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா அதுக்கு நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எதை பற்றி கொடுத்துருக்கேன் அப்படின்னாக்கா, வரலட்சுமி நோன்புக்கு வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுப்போம். முக்கியமாக நம்ம வந்து சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைத்து அவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து அவங்கக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்குறது தான் இந்த வரலட்சுமி விரதத்தோடைய முழு பலன் நமக்கு கிடைக்கும். அப்படி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தாம்பூலத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது, தாம்பூலம் கொடுக்கறதுனால நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். தாம்பூல பைய என்னென்ன பொருட்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். வெத்தலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், சீப்பு, முகம் பார்க்கும் கண்ணாடி, வளையல், மஞ்சள் கயிறு, அதாவது மாங்கல்ய சரடு, சரிங்களா, தேங்காய், பழம், பூ, மருதாணி, கண்மை, தட்சணை. தட்சணைன்னு ஒரு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய் அவங்களுடைய வசதிக்கேற்ப நாணயங்கள். அப்புறம் ரவிக்கை துணி, ப்ளவுஸ் பிட்டு, இதில் ஒரு சிலர் புடவை கூட வச்சு கொடுப்பாங்க. இது எல்லாமே அந்த தாம்பூலத்தில் இடம்பெறும். இதில் ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குதுங்க. தாம்பூலம் அப்படிங்கிறது வெத்தலை பாக்குக்கு வழங்கக்கூடிய ஒரு பொதுவான பேர். வெத்தலை பாக்கும் சேர்ந்தாலே அது தாம்பூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றிலையில் முப்பெருந்தேவியரும் வாசம் செய்கிறாங்க. மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு சுமங்கலி தன்மையை நமக்கு வழங்குது. சீப்பு கணவனின் ஆயுளை விருத்தி செய்வதற்காக, கண்ணாடி கணவனின் ஆரோக்கியத்தை காக்கிறதுக்காக, வளையல் மன அமைதி பெற, தேங்காய் பாவம் நீங்குவதற்காக. பொதுவாக மட்டை தேங்காய் வச்சு கொடுக்கறது தான் முறை. இப்போ எல்லார் வீட்லேயும் தேங்காய் உரிக்கிறதுக்கான அருவாளோ இல்லை தேங்காய் உரிக்கிற அந்த மிஷினை வச்சுருக்க மாட்டாங்க. அதனால் எல்லாருமே தேங்காய் உரித்து உரித்த தேங்காய் தான் தாம்பூலத்தில் வச்சு கொடுக்குறோம். தேங்காய் பாவம் போக்குறதுக்காக கொடுக்கக்கூடியது. பழம் வந்து அன்னதானம் செய்த பலன் கிடைக்கிறதுக்கு, பூ வந்து சந்தோஷம் மகிழ்ச்சி பெருகிறதுக்கு, மருதாணி நோய் வராமல் காக்கிறதுக்கு, கண்மை திருஷ்டி தோஷங்கள் அண்டாமல் இருக்கிறதுக்கு, தட்சணை நாணயங்கள் வச்சு கொடுக்குறோம் இல்லைங்களா, அது வந்து லக்ஷ்மி கடாட்சம் பெறத்துக்காக, ரவிக்கை துணி அல்லது புடவை வச்சு கொடுக்கறது வஸ்திர தானம் செய்த பலன் அடையிறதுக்காக நம்ம கொடுக்கறது. இதுதான் இந்த தாம்பூலத்தில் இடம்பெறக்கூடிய முக்கியமான மங்கள பொருட்கள். இது எதனால் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, மனிதர்களுக்கிடையே பிறருக்கு கொடுத்து மகிழும் ஒரு வழக்கம் உண்டாகணும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு சம்பிரதாயம் ஏற்பட்டது. காலப்போக்கில் இந்த தாம்பூலம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம், ஆடம்பரமான ஒரு விஷயமா உருவாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப நிறைய பொருட்கள் வச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பொதுவாக தாம்பூலம் கொடுக்கறது அப்படின்னாக்கா வெத்தலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், வாழைப்பழம், பூ, ஒரு ரூபாய் இல்லை ஐந்து ரூபாய் நாணயம், மண் மஞ்சள் கயிறு, இதை வச்சு ப்ளவுஸ் பீட்டு வச்சு தான் கொடுப்பாங்க. இதுதான் நம்மளுடைய முன்னோர்களும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. தாம்பூலம் வழங்குறதோடைய நோக்கமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அம்பிகையை திருப்தி செய்கிறது தான். அனைவருக்கும் தாம்பூலம் கொடுத்து அவங்களுக்கு நம்ம தாம்பூலம் கொடுக்கும்போது அம்பிகையும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து தாம்பூலம் நம்மக்கிட்ட வாங்கிக்கிட்டு போகிறதா சொல்லுவாங்க. அப்படி வாங்கும்போது அவங்க மனசு குளிர்ந்து நம்மளை வாழ்த்துவாங்களாம். தேவி எந்த ரூபத்தில் வேணும்னாலும் நமக்கு நம்ம வீட்டுக்கு அன்றைய தினம் வரலாம். நான் ஏற்கனவே நம்மளுடைய லாங் வீடியோ வரலட்சுமி விரதத்தோட வீடியோவை பற்றி சொல்லும்போது அதில் நான் சொல்லியிருப்பேன், வரலட்சுமி விரதத்துக்கு தாம்பூலம் கொடுக்கறதுல முக்கியமான பங்கு, முக்கியமாக நம்ம யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பேன். அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் இருப்பாங்க இல்லையா, வீட்டில் குப்பை அள்ளுறவங்க, வீட்டுக்கு வர வேலையாட்கள், பணிப்பெண்கள் இருப்பாங்க, வயதான சுமலி சுமங்கலி பெண்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு முதல்ல நம்ம தாம்பூலம் கொடுக்கணும். ஏழை எளியோர்கள், அதாவது வசதியை வந்து பாரபட்சமே நம்ம பார்க்கவே கூடாது. எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுத்து எல்லாரையும் திருப்திப்படுத்தணும். நமக்கு பூக்கள் கொடு பூக்கள் வந்து ரெகுலராக நம்ம வீட்டுக்கு பூ கொடுக்குறவங்க இருப்பாங்க. ஒரு கடை, நம்ம ஏதாவது ஒரு கடைக்கு போய் பொருள் வாங்குவோம், அங்கே இருக்கிறவங்க நமக்கு பழக்கமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்காங்க இல்லைங்களா? அது மாதிரி எல்லாரையுமே நம்ம கூப்பிட்டு தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப சிறந்தது. ஏன்னாக்கா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பணிப்பெண்ணாக இருக்கலாம், நம்ம தெருவில் குப்பைகளை சுத்தம் செய்கிற பணிப்பெண்ணாக இருக்கலாம், இப்படி யார் வேணும்னாலும் இருக்கலாங்க. அப்படி இருக்கிறப்போ தாம்பூலம் தருவதில் தாம்பூலம் கொடுக்கறதுல நம்ம எந்த பேதமும் பார்க்கவே கூடாது. தேவியை வந்து அவமதிப்பது போல் அர்த்தமாயிடுங்க. ஏன்னாக்கா அவங்க வந்து யார் ரூபத்துலையாவது வரலாம். நம்ம ஒருவேளை அவங்கள கூப்பிடாம இருந்தோம் அப்படின்னாக்கா என்ன இவ நம்மளை கூப்பிடலையே அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் மனசுக்குள்ளே வருத்தம் அடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வயதான சுமங்கலிகள், பெண்கள், குழந்தைகள் யார் வேணாலும் நம்ம வீட்டுக்கு வந்து தாம்பூலம் வந்து எடுத்துக்கிறதுக்கு அவங்கள அழைக்கணும். முழு மனசோட ரொம்ப திருப்தியாக நம்ம வந்து எந்த பாரபட்சமும் பார்க்காம அவங்களுக்கு இந்த தாம்பூலத்தை கொடுக்கும்போது அவங்க மனசும் நம்மளை வாழ்த்தும். இதனால் கொடுக்குறவங்கக்கிட்டையும் வாங்குறவங்கள்ட்டையுமே மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். எல்லா பொருட்களையும் நம்ம வந்து வாங்கி கொடுக்கணும். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இதில் ஒரு இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி தாம்பூலம் கொடுக்கணுன்ற அவசியமும் கிடையாதுங்க. உங்களால் என்ன அளவு முடிஞ்சிருக்குதோ எளிமையாக ஒரு தாம்பூலம் கொடுத்தாலே போதுங்க. இந்த வீடியோவில் இவ்வளோ நேரம் தாம்பூல பொருட்களுடைய பலன்கள் பார்த்தோம். என்னென்ன பொருட்கள் வச்சு தாம்பூலம் கொடுக்கணும், யார் யாருக்கு முக்கியமாக நம்ம தாம்பூலம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நான் பார்த்தேன். இப்போ அடுத்தபடியாக நம்ம எப்படி தாம்பூலம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு முதல்ல அவங்க வந்தோடனே அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கணும். தண்ணி கொடுத்துட்டு, இல்லை தண்ணி வேணான்னு சொல்கிறாங்கன்னா பரவாயில்ல, வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற வரலட்சுமி அம்மனை தரிசனம் பண்ணி அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்கள ஒரு மணப்பலகையில் உட்கார வைங்க. அவங்களால மணப்பலகையில் உட்கார முடியல, ஒரு சேரில் உட்கார்றேன் அப்படின்னாலுமே பரவாயில்ல, உட்காந்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா நீங்கள் தாம்பாளத்தில் எல்லாமே வச்சு கொடுக்க வேண்டிய வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், ப்ளவுஸ் பிட் வைக்கிறீங்களோ எது வேணும் வச்சு அதை தயார் பண்ணி வச்சுடுங்க. அவங்களுக்கு கொடுக்கும்போது குனிஞ்சு கொடுங்க. முதல்ல நீங்கள் குங்குமம் எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு தான் அவங்களுக்கு குங்குமம் கொடுத்துட்டு தாம்பூலம் கொடுக்கணும். அன்றைய தினம் உங்கள் வீட்டுக்கு ஒரு நூறு பேர் வந்தாலும் பரவாயில்ல, யாருக்கு எப்போல்லாம் ஒரு சின்ன குழந்தைங்களா இருந்தாலுமே சரிங்க, நீங்கள் தாம்பூலம் கொடுக்கும்போது உங்கள் நெத்தியில் குங்குமம் வச்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கணுங்க. அவங்க அதை ஒரு திருப்தியான மனநிலைமையோடு வாங்கிக்கணும். நீங்கள் கொடுக்கும்போதுமே ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலைமையில நீங்கள் கொடுக்கணும். இப்படி நம்ம கொடுக்கும்போது ஒரு ஒரு வருஷமும் நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறதுனால நமக்கு வந்து தீர்க்க சுமங்கலி பாக்கியம் நமக்கும் கிடைக்கும், அவங்களுக்கும் கிடைக்குங்க. வாங்கக்கூடியவங்களும் நல்ல ஒரு மனநிலைமையோடு வாங்கிக்கிட்டு போகணும். இப்போது பொதுவாக உங்கள் வீட்டில் நீங்கள் வரலட்சுமி நோன்பு செய்கிறீங்க, செய்யலாம், இந்த வீடியோ பார்த்துட்டு புதுசாக இருக்குது, உங்களை யாராவது இன்வைட் பண்ணியிருக்காங்க வாங்கன்னு சொன்னால் ரொம்ப திருப்தியாக போயிட்டு தாம்பூலம் எடுத்துக்கிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதுபோல் வரலட்சுமி பூஜை செய்கிறவங்களுமே நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கும் சரி, சின்ன குழந்தைங்களாக இருந்தாலுமே சரி, எல்லாருக்குமே ஒரு மன திருப்தியோட தாம்பூலம் கொடுத்து அவங்கள உபசரித்து அனுப்புங்க. இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது எல்லாருமே கடைபிடிக்கக்கூடிய விரதமும் இல்லை. ஒரு சிலர் வந்து அப்படியே அவங்களுடைய சம்பிரதாயத்தில் அவங்க வழிமுறையில் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வருவாங்க. பொதுவாக இப்போ விநாயகர் சதுர்த்தியாக இருக்கட்டும், சரஸ்வதி பூஜையாக இருக்கட்டும், இல்லை கிருஷ்ண ஜெயந்தியாக இருக்கட்டும், பொதுவாக எல்லாருமே கடைபிடித்து ஒரு விஷயத்த செய்வோம். அந்த மாதிரி இந்த நோன்பு இருக்காது. அப்படி இருக்கும்போது நீங்கள் செய்யலை, ஆனால் உங்களை யாராவது கூப்பிட்ருக்காங்க தாம்பூலம் எடுத்துக்கிறதுக்கு வாங்க அப்படின்னாக்கா ரொம்ப சந்தோஷமான ஒரு மனநிலைமையோட போயிட்டு அவங்கக்கிட்ட தாம்பூலம் எடுத்துக்கிட்டு வாங்க. பெண்களுக்கு உண்டான மாதவிடாய் இல்லை வேறு ஏதாவது தீட்டு காலங்கள் தவிர்த்து நீங்கள் நல் நல்லபடியாக இருக்கீங்கன்னாக்கா நிச்சயமாக போயிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு வாங்குங்க. இந்த கா ஒரு அற்புதமான ஒரு காட்சி வந்து இந்த தரிசனம் வந்து கிடைக்கிறது உண்மையிலேயே பார்க்குறதுக்கு நம்ம பெரும் பாக்கியம் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு தான் நான் சொல்லுவேன். அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் வரலட்சுமி நோன்பு செய்கிறீங்கன்னாலும் எல்லாரையுமே மன நிறைவோடு கூப்பிடுங்க. உங்களை யாரையாவது இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னாலும் நீங்களும் அவங்க வீட்டுக்கு ஒரு சந்தோஷமான மனநிலைமையில் போயிட்டு தாம்பூலம் எடுத்துக்கிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஒரு தாம்பூலத்தில் இவ்வளவு பெரிய விஷயம் இருக்குதா அப்படின்ட்டு உங்கள் எல்லாருக்குமே பெரிய ஆச்சரியமாகவும் இருக்கும். எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ எல்லாராலையும் எல்லா பொருட்களையுமே வாங்கி கொடுக்க முடியாது அப்படிங்கும்போது நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை கொடுத்து நம்ம சந்தோஷமாக அவங்களுக்கு மனசார தாம்பூலம் கொடுத்தாலே போதுங்க, அவங்களும் அதை ஏற்றுப்பாங்க. நம் எல்லோருடைய இதயத்துக்குள்ளேயும் இருக்கிற மகாலட்சுமி தாயார் எல்லாத்தையும் தெரிஞ்சிருப்பாங்க, எல்லாம் அவங்களுக்கு தெரியும். இவங்க பக்தியோடு செய்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் அவங்களுக்கு புரிஞ்சும் அவங்க வந்து நம்ம வந்து வசதிக்காக செய்யாமல் பய பக்தியோட ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு நல்ல எண்ணத்தோடு செஞ்சோம் அப்படின்னாக்கா அதை மகாலட்சுமி தாயார் வந்து மனசார ஏற்றுப்பாங்கங்க. தாம்பூலம் கொடுக்குற சுமங்கலியும் வாங்குகின்ற சுமங்கலியும் இந்த முறைகளை கடைபிடிக்கும் போது மூன்று தேவியருடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த ஐயப்பாடும் கிடையாதுங்க. இந்த முறையை நானும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் பகிர்ந்துக்கிட்டதுனால எனக்கு வந்து அம்பாளின் அனுகிரகம் அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்த உங்களுக்கு நான் பகிர்ந்திருக்கேன். நீங்கள் இந்த விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்டையும் சொல்லுங்கள். அதுபோல் நாமும் சந்தோஷமாக இருப்போம், நம்ம சுற்றி உள்ளவங்களையும் சந்தோஷமாக வச்சுருப்போம். அதனால் உங்கள் வீட்டுக்கு யாரெல்லாம் வராங்களோ எல்லாருக்குமே தாம்பூலம் கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவு என்ன கொடுக்க முடியுமோ கொடுங்க. ஏதாவது ஒரு கோபம் வருத்தம் அதை எல்லாம் எதையுமே மனசில் வச்சுக்காம நல்ல மன நிறைவோடு கொடுத்து இந்த வரலட்சுமி நோன்புக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் வந்து அஷ்டலக்ஷ்மி தாயாருடைய அருளையும் பெற்று நலமோடு வாழணும், நல்ல ஆசீர்வாதம் அம்பாள்கிட்டேருந்து நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்புங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.